வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவின் போது உதவி கேட்டு பெண் ஒருவர் விடுத்த செல்போன் அழைப்பின் ஆடியோ தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. அது மட்டுமல்லாது வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவின் போது பலியானவர்களுடைய எண்ணிக்கை தற்பொழுது முன்னூத்தி எண்பத்தி ஐந்தாகவும் உயர்ந்திருக்கு. இது பலருக்கும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. கடந்த முப்பதாம் தேதி வயநாட்டில் பெய்த தொடர் கனமழை காரணமாக ஏற்பட்ட பயங்கரமான நிலச்சரிவில் சிக்கி சூரல்மலை மற்றும் முண்டக்கை கிராமங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக அங்கிருந்த குடியிருப்புகள் மண்ணுக்குள் புதைந்துள்ளதால் அங்கு வசித்து வந்த நானூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் நிலச்சரிவில் சிக்கியுள்ளன. இதுவரையில் முன்னூத்தி எண்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் எஞ்சியவர்களை தேடும் பணி ஏழாவது நாளாகவும் நீடித்து வருகிறது. இந்த நிலையில்தான் வயநாட்டில் முதல் நிலச்சரிவு ஏற்பட்ட போது உதவி கேட்டு தனியார் மருத்துவமனை பெண் ஊழியர் நீது ஜோஜோ என்பவர் அழைத்து விடுத்த செல்போன் ஆடியோ ஒன்று தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் அவர் கேட்டுள்ளதாவது, மேப்பாடி மலைப்பகுதியை சேர்ந்தவர் அவர் தான் பணியாற்றும் மருத்துவமனைக்கு தொடர்பு கொண்டு தனது கிராமத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். அதோடு தனது வீட்டின் உள்ளே தண்ணீர் புகுந்து விட்டதாகவும் தான் அருகே உள்ள பள்ளி ஒன்றில் தஞ்சமடைந்திருப்பதாகவும் கூறியுள்ளார். மேலும் பக்கத்து வீட்டை சேர்ந்த ஆறு குடும்பங்கள் நிலச்சரிவில் சிக்கிக் கொண்டதாகவும் கூறி தயவு செய்து உடனடியாக உதவிக்கு ஆட்களை அனுப்பி வைக்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இதனை கேட்டு பதறிப்போன மருத்துவமனை நிர்வாகமும் ஆம்புலன்சுடன் மீட்புக் குழுவினரை அனுப்பி வைத்தது. ஆனால் சூரல்மலையை இணைக்கும் பாலம் ஆற்று வெள்ளத்தால் அடித்து செல்லப்பட்டதால் அவருக்கு உடனடியாக உதவ முடியாத சூழலும் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே அவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். அது மட்டுமல்லாது இது தொடர்பாக நீத்து ஜோஜோ பணியாற்றிய மருத்துவமனை மருத்துவர் ஷானாவாஸ் பள்ளியால் கூறுகையில், நிலச்சரிவு ஏற்பட்டவுடன் நீத்து ஜோஜோ தான் முதலில் அழைத்தார். மிகவும் பதற்றத்துடன் பேசினார். அவருக்கு உதவுவதற்காக போலீசாருக்கு தகவலும் தெரிவித்தது. ஆம்புலன்சுடன் மீட்பு குழுவினரை அனுப்பி வைத்தோம். தொடர்ந்து செல்போனில் தொடர்பிலிருந்த அவரை இரண்டாவது நிலச்சரிவுக்கு பிறகு எங்களால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. இதனிடையே நீத்து ஜோஜோவின் செல்போன் ஆடியோ ரெக்கார்ட் செய்யப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அது சமூக வலைத்தளங்களிலும் வைரலாகி வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.